காசு இல்ல.
கிடையாது sir.
ஆ.
C C I competition commission of இந்தியாவே சொல்லியிருக்கு
ah?
மற்ற எதுலையுமே கிடையாது.
எங்கேயுமே இல்ல, தமிழ்நாட்டில் தான்.
சார். அது ஒரு இதுவே ஆர்டரே போட்டிருக்காங்க சார்.
நீங்க ப்ரொடியூசர் எங்க வேணாலும் எங்க போய் எந்த தேட்டர்
இல்ல, அப்ப அதையெல்லாம் கேட்கறது இப்ப நீங்க நம்ம காசு
ரெண்டு
எட்டாயிரம் ரூபா ஆந்திரால,
உங்களுக்கு தான் போகுது.
வாரத்துக்கு முன்னாடி இதுவே போட்டிருக்காங்க.
இங்க பன்னெண்டாயிரத்தி சில்லற ரூபா.
நீங்க சுரேஷ் சார்,
அது இந்த பிவிஆர்ல வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லா படத்துக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் சார். நம்ம தமிழ் திரைமுறையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட்டின்னு போடுவாங்க.
சுரேஷ்
நீங்க பிவிஆர் மட்டும் ஃபிஃப்டி பர்சன்ட். உனக்கு என்ன கொள்ள, இங்கே தானே பிசினஸ் பண்ற நீ, ஒரு கார்பரேட்டு, நீ தமிழ்நாட்டில் பிசினஸ் பண்ற. இந்த மண் சார்ந்த படங்களுக்கு நீ தேட்டர் கொடுக்க மாட்டா, வேற யாருடா கொடுப்ப நீ? இதே இது நீ வந்து நீ கர்நாடகாவில் ஒரு படத்தை எடுத்து நீ அப்படி கொடுத்து கொடுத்து பாரு, நீ நீ நிப்பாட்டி பாரு, நீ கர்நாடகாவில் ஒரு படத்தை விட்டுருவியா நீ? தேட்டர் நடத்திடுவியா நீ? அப்போ எங்களோட பெருந்தன்மை தானே. அப்ப நீங்க நாங்க ஏதாவது சொன்னோம்னா நீங்க சொல்றீங்க இனத்தை இனத்தை இது பேசுறாங்க அது ஏன் என் மண்ணில் எனக்கு நான் பிசினஸ் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லைன்னா வேற எங்கேயே போய் பண்றது? நான் பக்கத்து மாநிலத்துல போய் பண்ண முடியுமா?
சார் சார் உங்க தயாரிப்பாளர் சங்கமே சார், சுரேஷ் சார், தயாரிப்பாளர் சங்கமே லைக்கான் போன்ற நிறுவனத்தை உள்ளதானே விட்டுருக்கீங்க.
இல்லை வெளிநாட்டுல போய் பண்ண முடியுமா?
அப்பயே வாய் திறக்கலையே. அந்த நிறுவனம் கூப்பிடும்போது போய் எல்லாருமே உட்காடுறாங்களே.
எந்த லைக்கா எந்த லைக்கா நிறுவனம் லைக்கா நிறுவனம் எங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கு? நீங்க என்ன சம்மந்தம் இல்லாம சொல்றீங்க? எந்த லைக்கா?
இல்லை சார், லைக்கான்றது வரும்போதே எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ஏய் இல்லப்பா, தமிழ் குமரன் வேற ஒரு
ஆமா
அது வந்து இலங்கை இதோட இதுன்னு சொல்லிட்டு அப்பயே அதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கல.
பேனல் இருக்காருப்பா.
அவங்க
தம்பி
சார், நான் சார் யார் இங்க வந்து ஒரு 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 கம்பெனி பிரைவேட்ல இருந்து வெளியே வருதுன்னா அதை யாரும் நம்ம தடுக்க முடியாது சார்.
உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் கேக்குறாங்க.
அவங்க தொழில் செய்யற உரிமையை நம்ம யாரும் தடுக்க முடியாது.
பிவிஆர்ன்றதும் ஒரு வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு
வர்றாங்க, நீ எனக்கு இந்த மண்ணில் நீ பிசினஸ் பண்ற, எனக்கான வாய்ப்பை கொடுன்ற. நீ வந்து நீ இந்த நீ நினைக்கிற படத்தை ரிலீஸ் பண்ணணுன்றதுக்கு வந்து நீ வந்து கவர்மெண்ட் கிடையாது. நீ நீ ஒரு நீ நீ ரிலீஸ் பண்ண ஓடலைன்னா தூக்கு, நான் மறுக்கலையே. நீ ஓடலைன்னா தூக்கு, உனக்கு உனக்கு லாபம் இல்லையா தூக்கு, தப்பு இல்லை. தேட்டரே கொடுக்க மாட்டேன்ற என்ன அராஜகங்க அது?
பிவிஆர்ல இவங்க தான் உள்ள வரணும்னு ஒரு கேட்டகரியே வச்சிருக்காங்க சார். அங்க டிக்கெட் வாங்கிட்டு நரிக்குறவர் கூட உள்ள போக முடியல சார். சாதாரண ரோகிணி தேட்டர்லயே உள்ள போனவங்களே டிக்கெட் வாங்கிட்டு வெளியில கூட்டு வந்து விட்டாங்க சார் ரோகிணி தேட்டர்லயே.
இது இது யாரு கேட்கணும்?
இது உங்க சங்கத்தில் தான் கேட்கணும்.
அதுதான் சொல்றேன்.
திரைப்படம் எடுக்கிறது மக்களுக்காக, ஏன்டா அவனை விட மாட்டீங்கன்னு நீங்க கேளுங்க. ஏன் இவ்வளவு சங்கம் வச்சுன்னு கேளுங்க
ஏன் மக்கள் கேட்கணும்? அரசாங்கம் கேட்காதா?
சார். நீங்க ஒட்டுமொத்தமா அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கணும்ல சார்.
நம்ம ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? எல்லாரும் பார்க்கணுன்றது அரசாங்கம் தெரியாதா? ஒட்டுமொத்தமா எனக்கு கோரிக்கை வைக்கிறது அரசாங்கம் தெரியாதா? சி லைசன்ஸ் கொடுக்குறது யாரு? தேட்டர் லைசன்ஸ் கொடுக்குறது யாரு? நாங்களா ப்ரொடியூசரை கொடுக்குறோம்? மக்களுக்கான திரையரங்கு அவங்க தான் லைசன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தெரியாதா அது? மக்கள் எல்லா மக்களும் படம் பார்க்கணும்.
தமிழ் திரைப்பட தயா தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு நீங்க ஒரு வழக்கு தொடுத்தீங்கன்னா அது அரசாங்க பார்வைக்கு போகும்ல சார்.
இந்த சங்கங்கள் இனிமே அதாவது எலெக்ஷன்லாம் விட்டுட்டு இனிமேலாம் இவங்க திருந்தி வந்து மொத்தமா நிக்கலன்னு வச்சுக்கலாம். என்னைக்கு சுரேஷ் காமாட்சிக்கு வர நிலைமை நாளைக்கு அவனுக்கு வர ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி நாசமா போயிடும், அழிஞ்சு போயிடும்.
பிவிஆர்
நான் இப்பவே அழிஞ்சிருச்சு. எனக்கு வந்து இன்னைக்கு எனக்கான இப்ப தம்பி சொன்ன மாதிரி எனக்கான பிரச்சனை, உங்களுக்கு பிரச்சனை என்னால பேசுறீங்க, என் பிரச்சனை வரும்போதே நான் பேச முடியும். அப்படி நிறைய பேருக்கு பிரச்சனை வந்திருக்கு, அவங்க பேசாம இருக்கலாம். என் பிரச்சனை வரும்போது நான் பேசுறேன். நான் என்னன்னா நீ எனக்கு திரும்ப தேட்டர் கூடலாம் நான் கேட்கல, நான் பரவாயில்ல போனாலும் பரவாயில்ல, நான் ஓடிடில ரிலீஸ் பண்ணிட்டு போறேன்ட்டு முடிவு பண்ணிட்டேன்
சுரேஷ் எக்ஸாக்டா பிவிஆர் உங்களுக்கு திரையரங்கம் கொடுக்கலன்னா நீங்க அவங்க மேல வழக்கு தொடுக்கலாமே. இது எங்களுக்கு இப்ப திரையரங்கம் நாங்க தர முடியாதுன்னு சொல்றாங்கன்னா
சார். இப்போ இப்போ நான் தான் சொல்றேன், இது ஈவினிங்ல இப்போ தெரிஞ்சது சார். இனிமே தான் நம்ம என்ன ஸ்டெப் பண்ணி இப்போ எப்படி இப்போ இப்படி கடந்து போயிட மாட்டோம்ல. இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் நான் சும்மா விட போறது இல்லை. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் பண்ணால் பெரிய இயக்கத்தனா அந்த சங்கத்தை வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன், நான் சும்மா விட போறது இல்லை. கோயம்புத்தூர் அசோசியேஷன் உனக்கு பணம் கொடுக்கணும்னா நீ முன்னாடியே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். நான் என்ன திடீர்னு இப்போ நீ காலைல அனௌன்ஸ் பண்ணி மத்தியானம் ரிலீஸ் பண்றேன்?
நான் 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 புது ப்ரொடியூசரா? நீ என்கிட்ட நீ நீ பேசி என்கிட்ட வாங்கிக்கலாம்ல, நான் ரெகுலர் ரெகுலர் ப்ரொடியூசர் தானே. நீ எப்படி நீ படத்தை தேட்டர் கொடுக்க மாட்டேன்னு நிப்பாட்டுவ? நீ உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? நீங்க நீங்க அவ்வளோ பெரிய ஆட்களா? நீங்க மரியாதை கொடுக்கணும்னா அந்த மரியாதை, அதாவது சங்கத்தில் இருக்காங்கன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை இவங்க காப்பாற்றலாம், அது அடுத்த லெவலுக்கு நம்ம வேற மாதிரி கொண்டு போக வேண்டியிருக்கும். என்ன பண்ணுவ நீ? என்னை தொழில் பண்ண விடாம நீ தடுத்துருவியா? நீ உன்னால என்ன பண்ண முடியும்?
நீங்க சிஎம் பார்வைக்கு இந்த கொண்டு போவீங்களா அந்த இந்த விஷயத்தை?
சிஎம் பார்வைக்கு நீங்க கொண்டு போகணும். நீங்க மீடியா அதுக்கு தான் நிற்கிறான். சிஎம் பார்வைக்கு இதெல்லாம் போய் சிஎம்கிட்ட போய் இது ஒரு பஞ்சாயத்துன்னு போய் உட்காந்துட்டு இருக்க முடியாது. எனக்கு தேட்டர் கொடுக்கலன்றது சொல்றதா அப்ப சிஎம் பஞ்சாயத்து? அவங்களுக்கு அரசுல ஆயிரம் வேலை இருக்கும். நம்ம கருத்தை சொல்றோம், அது போய் சேரட்டும், அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். இப்போ எனக்கு தேட்டர் கிடைக்கலன்றது நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குமோ, எனக்கு தேட்டர் கிடைக்கலங்கன்னு போய் நிற்க முடியாது. நான் என் பிரச்சனையை நான் பேசுறேன். என் பிரச்சனைன்றதை விட இவரோட பிரச்சனை எனக்கு ஒன்றும் கிடையாது. இந்த படத்துல இது இவரோட பிரச்சனை. இவன் ஒரு இயக்குனரா ரெண்டு படம் எடுத்தவன், இந்த படம் கொண்டு போய் சேரணும்னு இவன் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பான். நீங்க படம் பார்த்தீங்களா? இந்த படம் ஒரு தகுதி இல்லாத படமா? அப்புறம் அந்த அந்த படத்துக்கு அப்ப அவனுக்கு அவன அங்கீகாரம் எப்படி கிடைக்கும்? புதுசா அப்புறம் எப்படி உருவாவாங்க? நீ புது ஆளுகளுக்கு யாருக்குமே தேட்டர் கொடுக்க மாட்டீங்கன்னா புதுசா அப்புறம் எப்படி ஆள் வருவாங்க?
தியேட்டர்காரங்களை யார் தான் கண்ட்ரோல் பண்றது?
தேட்டருக்காரங்களை யாரு கண்ட்ரோல் பண்ணா அவங்க தேட்டர் அசோசியேஷன் கேட்கணும்.
சார், நீங்க சொல்ற அதே மாவட்டத்துல தான் திருப்பூர் சுப்பிரமணியன் இருக்காரு.
சார் சார் சுரேஷ் சார் சுரேஷ் சார் இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு ச- கஷ்டம் சொல்லிட்டீங்க சார்.
என்ன சார் சொல்றாரு அதை பத்தி?
இதுக்கு முன்னாடி வரணுங்களும் எல்லாரும் வரிசையாக நாங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சின்ன படங்களுக்கு தேட்டர் கடையில் காலைல கொடுக்குறாங்க, சாயங்காலம் இப்போ சாரோட சார் படத்துக்கே அப்படி வந்தது. அப்படிங்கும்போது இதை வந்து கவனிப்பு, இது கவனம் சங்கத்துக்கு போய் அதை கவனம் செலுத்த வேணும்.
ஆனா இது ஆனா இது இது நான் இது இது திருப்பூர் சுப்பிரமணியன் திருப்பூர் திருப்பூர் சுப்பிரமணியன் ஒவ்வொரு முறையும் வாங்க உட்காந்து பேசணும்னு கூப்பிடுறாருங்க.
இங்கே சொன்னால் நீங்கள் அங்கே சொல்லலாம் சார்.
இங்க என்னன்னா தயாரிப்பாளர் சங்கத்துல நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இவர் வந்து நான் இப்ப சமீபத்துல கூட ஒரு மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணா பர்டிகுலரா தேனாண்டாள் முரளின்னு ஒருத்தர் வந்து அதை கேன்சல் பண்ணாரு. நான் பேரே சொல்லி சொல்றேன், தேனாண்டாள் முரளி அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணாரு. எதுக்கு அது என்ன ரீசன் சொல்றாங்கன்னா, தேட்டர் அசோசியேஷன் எங்களுக்கு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு கெட்டு போயிடக்கூடாது.
சரி சார், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் யார் சார்? இப்ப சுரேஷ் காமாட்சி நீ பாதிக்கப்பட்டார், அந்த மாதிரி நிறைய தயாரிப்பாளர் இருக்காங்களா எப்படி சார்?
ஆனா சுரேஷ் காமாட்சி உங்களுக்கு தெரியுதுனால தெரியுதுண்ணே,
இல்ல இல்ல சார், அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்களா?
நிறைய பேர் இருக்காங்களே
டெய்லி தான் பேசிட்டு
இருக்கிறாங்கன்னா ஏன் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்தை விட்டு பாதிக்கப்பட்டவங்களா போய் உண்ணாவிரதம் இருந்தாங்க, ஏன் இருக்க மாட்டேன்றீங்க சார்?
ஆனா இது இது
சார் இல்ல இல்ல சார், இருக்கலாம் சார், ஏன் முடியாதுல்ல சார்? மற்ற ஊர்ல நடக்குதுன்னா நீங்க இருங்கன்ற பாதிக்கப்பட்டவங்க.
இல்ல அது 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 அதுனே யார் யார் முன்னெடுக்கிறான்னு ஒரு வலியவனா தானே இங்க வர்றான். இப்ப நீ இப்ப தம்பி இப்ப இப்ப இவன் இவன் இல்ல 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 என்னை மட்டும் சொல்றேன்.
இல்ல இல்ல சார், நான் உங்களை மட்டும் சொல்ல சார்.
இப்ப நான் நான் பேசுறேன், உங்களுக்கு எனக்கு தெரியும், நான் பேசுறேன், என்னால பேச
சார் நடிகர்களுக்கு பிரச்சனைனா நடிகர்கள் நடிகர்கள் பிரச்சனை நடிகர்கள் குரல் கொடுக்குறாங்க சார்.
இருப்பா இருப்பா மோகன், முடிக்கட்டும் முடிக்கட்டும், இருங்க
உங்க
இரு இரு
மோகன்,
சைடுல இருந்து யாருமே குரல் கொடுக்கல சார்.
மோகன் மோகன்
இப்போ
இரு மோகன், முடிக்கட்டும், ஒரு நிமிஷம் முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு ஏன் என்
முடிக்கட்டும், அதுக்கு பதில் சொல்லட்டும்.
நடிகர்
பிரச்சனை என் பிரச்சனை அதாவது எனக்கு உங்களை தெரியும், உங்ககிட்ட நான் பேசுறேன், எனக்கு வந்து எல்லாரும் தெரியும், திருப்பூர் சுப்பிரமணியம் தெரியும், மன்னார் தெரியும், எல்லாரும் தெரியும், நான் பேசுறேன். இப்ப தம்பி இவன் புதுசா வந்திருக்கான், இப்ப இவன் யார்கிட்ட போய் பேசுவான்னு நினைக்கிறீங்க? அப்படித்தானே இங்க வர்றாங்க, புதுசு புதுசா படம் எடுக்க வர்றாங்க, அவங்க காலியாகி போயிடுறாங்க. தெரிஞ்சாலுங்க எதுக்கு ஒரு பேனர் போடுறோம்னே?
ஒரு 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 கம்பெனி அட நீ என்னோட பேனர் போட்டு தானே வருது. அப்ப நான் வந்து தப்பான படங்களை உனக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். என்னோட பேனர்ல வந்த படம் ஏதாவது ஒரு படம் நீ தப்பான படம்னு சொல்லு, நான் அந்த இண்டஸ்ட்ரி விட்டே போயிடுறேன். ஓடாம இருந்திருக்கலாம், தப்பான படமா?
இல்ல, இது தொடர்ந்துனே போயின்னு இருக்குமே சார். அதுக்கு தான் சொல்றேன், இதுக்கு ஒரு முடிவு காலம் வரணும்னா எல்லாருமே ஒன்னா சேரணும்.
ஆக்சுவலி நீங்க பா இப்போ பா நீங்க பாதிக்கப்பட்டவர்கள் உங்களை மாதிரி எத்தனை இன்னைக்கு வர வழியே இதோட குடிச்சு அப்படியே போயிடுறீங்க.
நீங்க.
ஆமாண்ணே, ஒரு அதுதானே.
அதோட அது மறைக்கப்பட்டுருச்சு.
இப்ப நீங்க அந்த அந்த தயாரிப்பாளர்லாம் என்ன ஆகுறாங்கன்னா கடைசியில் ஓட்டத்தை மாதிரி ஆகுறாங்க தயாரிப்பாளர்.